குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர்.
சாமி சொல்லு சாமி, கூப்பிட்டுருந்தியா?
ஆமாங்க சாமி, நல்லா இருக்கீங்களா?
சொல்லு தங்கம்.
இல்ல அண்ணன் பையன் எதுவும் கேட்டிருந்தேன்ல, அதுக்காண்டி ஃபோன் பண்ணேன் சாமி.
ஃபோனு என்கிட்ட இல்லை சாமி, 4-5 நாள் பசங்க தான் வச்சுருந்தாங்க.
சரிங்க சரிங்க மாஸ்டர்.
இப்போதான் வந்துச்சு, நான் பார்த்தேன். அப்புறம் மிஸ்டு கால் இருந்து ஒருத்தருக்கா கூப்பிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க சரிங்க மாஸ்டர்.
சரி சாமி, என்ன அந்த பையன் மீண்டும் உங்கள் குடும்பத்தில் பிறக்கணுமா?
ஆமாங்க சாமி.
வேண்டாம், அதுக்கு அது மாதிரி கர்மா இல்லையே சாமி.
அப்படிங்களா?
ம்.
இல்ல, ஆனா அவனோட ஆன்மா அங்கே நேத்து முதற்கொண்டு ஃபோன் பேசையில அந்த ஒரு இது வந்துட்டே இருந்துச்சு. அது ஏன்?
இல்லை, அது சுற்றிட்டு தான் இருக்குங்கண்ணே. அது வந்து ஒரு 30 வருஷத்துக்குள்ள பர்த் எடுக்கிற மாதிரி இருக்கிற ஆத்மாக்கள் இங்கே தான் இருக்கும்.
ஓகேங்க.
அது அவங்கள சுற்றி ஒரு 3 மாதம் தொடர்ந்து சுற்றி வரும். அதுக்கப்புறம் நினைப்பு வர முதல்ல வந்து பார்த்துட்டு போகும். அது இந்த ஜோன்லேயே தான் இருக்கும்.
சரிங்க சாமி.
ஒரு 30 வருஷத்துக்குள்ளேயே பிறப்போம். அது நான் ஒரு மாதத்துலேருந்து 30 வருஷத்துக்குள்ளே பிறக்கிறது நம்ம ஜோனில் தான் இருப்பாங்க.
ம். சரி சரி. ஆனா இப்ப பறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை சாமி.
நம்ம குடும்பத்தில் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அதுக்கு. அது அந்த ஆத்மா நினச்சி, அது நம்ம குடும்பத்தில் அந்த மாதிரி யாராவது மாசமாக இருந்தாங்கன்னா அது நினச்சி வந்து உள்ளே போதலாம்.
சரிங்க மாஸ்டர்.
ஆனால் சிறப்பாக இருக்காது அது. அப்படி நம்ம குடும்பத்துக்குள்ளே வர்றது சிறப்பாக இருக்காது.
ஓகே ஓகே.
அதனுடைய பிறந்தாலும் அது இதே மாதிரி துர்மரணம் தான். அதாவது சின்ன வயசுல இருக்கும்.
ஓ சரிங்க சரிங்க.
அது வேற குடும்பத்தில் போய் பிறந்தாவது கொஞ்சம் நாளைக்கு நல்லா இருக்கும்.
சரிங்க சரிங்க சரிங்க.
அதனால் அது பிறந்துட்டு அது இதுதான் பிறந்துருக்கு உங்களுக்கு தெரிஞ்சு அதுவும் இளமையில இன்னும் சின்ன வயசுல சாகும். அது சாகும்போது இன்னும் உங்களுக்கு மன வருத்தம் அதிகமாகும்.
சரிங்க சரிங்க.
அது அட்டாச்மெண்ட்ஸ் அதிகமாகும். அதனால அது வேற பக்கம் போனாவது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரிங்க சரிங்க மாஸ்டர்.
உங்களுக்கும் அதெல்லாம் உடச்சி வெளியிடுவாங்க.
சரிங்க சரிங்க மாஸ்டர். 3 நாளா எனக்கு நீங்க கனவுல வர்றீங்க மாஸ்டர்.
அட்டாச்மெண்ட்ஸ் வேண்டாம். <laughs>
பிரம்ம முகூர்த்தத்துல 4 மணிக்கு வந்து என்னை எழுப்பி விட்டுறீங்க கரெக்டா. ரொம்ப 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 நன்றி. நீங்க கால் பண்ணோன்னே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என்னோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை.
<laughs> ஆனந்தமா இருங்க.
சரிங்க மாஸ்டர். இதோட சரி, நன்றி மாஸ்டர்.
அது ஏதோ கழுத்து வலி ஏதோ சொன்னேன், தியானம் பண்ணும்போது கழுத்து வலிக்கு, அது எப்படி இருக்கு?
ஆமா. அது இப்ப கொஞ்சம் அந்த லெஃப்ட் சைடு கொஞ்சம் குறையுது மாஸ்டர். டெய்லி பண்ண பண்ண.
சாயந்தர நேரத்துல வருதா?
சாயந்தர நேரம்னா நான் எப்ப நான் மெடிடேஷன் பண்ண உட்காந்தாலுமே எனக்கு வந்து அந்த தலையில இருந்து அந்த கால் வரைக்கும் அப்படி சூவை பிடிச்சி இழுப்போம்னு சொல்லுவாங்கல்ல.
இழுக்கிறோம். மெடிடேஷன் பண்ணா மட்டும்தான் வருது.
நம்ம அசையாம ஒரு 20 நிமிஷம் உட்காந்துருக்கோம்ல, அது கழுத்துல வந்து அந்த டப் டப்னு சத்தம் கேட்க நம்ம நிமிரையில அந்த ஒரு மாட்டம் சவுண்ட் வந்துருது.
ரைட். ம் ம். Okay okay okay.
அது
இன்னைக்கு சாயந்தரம் உட்காரும் போது எனக்கு ஒரு கால் விட்டுட்டு உட்காரு. இன்னைக்கு என்கிட்ட தான் ஃபோன் இருக்கும். இன்னைக்கு வருதா என்னன்னு பார்த்து சொல்லு.
சரிங்க மாஸ்டர்.
சரிங்க மாஸ்டர்.
இன்னைக்கு சரி பண்ணிடலாம். அதை சரியாகலன்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன்.
சரிங்க சரிங்க மாஸ்டர்.
ம். சரி சாமி.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றிங்க மாஸ்டர்.
ம். வேறு ஏதாவது சொல்லணுமா?
வேற உங்ககிட்ட பேசுறதே பெரிய பாக்கியமா நினைக்கிறேன் சார்.
<laughs> ம். கேசவன் நல்லா இருக்காப்லையா?
நல்லா இருக்காங்க மாஸ்டர், நல்லா இருக்காங்க மாஸ்டர்.
சரி சாமி, கேட்டதை சொல்லுங்க.
அடுத்த மந்த் தம்பி நெக்ஸ்ட் வீக் வராங்க, பெரிய பையன்.
சரி கண்ணு,
அதனால இந்த சடோரிக்கு வர முடியாது. நெக்ஸ்ட் சடோரிக்கு பசங்களையும் கூட்டிட்டு வரேன் மாஸ்டர்.
வாங்க சாமி, வாங்க, எப்போ வேணா வாங்க.
ஓகே ஓகேங்க மாஸ்டர்.
ம்.
நன்றி மாஸ்டர்.
சரி சாமி, ஓகேடா, பைடா, பை.
பாய்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.